Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ இருக்கக்கூடிய திருக்கோவில் kanyakumari மாவட்டத்தினுடைய திருவிடைக்கோடு அப்படிங்கிற திருத்தலம். திருவிடைக்கோடுங்கிறது எப்படி பேர் வந்துச்சுன்னா, இடைக்காட்டு சித்தர் இங்க வந்து சித்தி அடைந்த திருத்தலம் அப்படிங்கிறாங்க. அவர் ஞானம் பெற்ற திருத்தலம் அப்படிங்கிறதுனால அவருக்கு இடைக்காட்டு சித்தருக்கு இங்க ஒரு தனி சன்னதியே அமைந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க கோயில். இந்த கோயிலுடைய சாமி வந்து கிழக்கு நோக்கி காட்சி தர்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வடக்கு வாசல் வழியாக தான் நம்ம கோயிலுக்கு உள்ளாடி போக முடியும். கோயிலுக்கு உள்ளாடி போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, பக்தர்கள் அப்படியே சுத்தி வந்து கிழக்கு வாசல் வழியா சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வரும்போது இந்த தெரியக்கூடிய வடக்கு வாசல் வழியா திரும்ப வந்து அவங்க தரிசனத்தை நிறைவேற்றிக்கிறாங்க. இது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த இயற்கை எழில் சூழ்ந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மிக அருமையான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்தின் உள்ள வந்து நமக்கு விநாயகர் சன்னதி இருக்கு, அப்புறம் வந்து நாகர் சன்னதி இருக்கு, வெளிப்புறமா பாத்தீங்கன்னா சாஸ்தா சன்னதி இருக்கு. இது வந்து மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். சிவாலய திருத்தலங்களில் 12 சிவாலய திருத்தலங்களில் இது வந்து 9வது சிவாலயம் திருவிடைக்கோடு. திருவிடைக்கோடு மகாதேவர் கோயிலினுடைய கன்னிமூலை பகுதியில் இருக்கிறோம். கன்னிமூலையில பாத்தீங்கன்னா சாஸ்தா சன்னதி இருக்கு. சாஸ்தா சன்னதியை ஒட்டியே அப்படியே வந்து பக்கத்துல நாகர் சன்னதி இருக்குது. கோயிலுக்கு முன்பக்கம் பாத்தீங்கன்னா தெப்ப குளம் இருக்கு. தெப்ப குளத்துல வந்து வழக்கமா வந்து தெப்ப குளத்தை வந்து ரெண்டா வச்சிருக்காங்க. வெளியில இருந்து பக்தர்கள் குளிச்சுட்டு வருவாங்க. உள்ள வந்து சாமி தீர்த்தம் எடுக்கிறது அந்த மாதிரிப்பட்ட இதுக்காக வந்து உள் பக்கத்திலே வந்து கோயிலுக்கு நேர் எதிரிலேயே வாசல் அமைச்சு பண்ணியிருக்காங்க. ஆனா kanyakumari மாவட்ட திருக்கோயில்கள்ல அதிகமா பாத்தீங்கன்னா கோயிலை ஒட்டியே திருக்குளங்கள் அதிகமாக காணப்படும். சில கோயில்கள்ல வந்து 2 திருக்குளங்கள் இருக்கும். ஒன்று கோயிலுக்காக பயன்படுத்துறது, ஒன்று பக்தர்கள் பயன்படுத்துறதுக்காக. இங்க பாத்தீங்கன்னா ஒரே குளத்தை வந்து ரெண்டா வச்சிருக்கிறாங்க. ஒரு பகுதி வந்து பக்தர்கள் குளிக்கிறதுக்காகவும், இன்னொரு பகுதி வந்து கோயில் தேவைகளுக்கான புனித நீர் எடுக்கிறது அந்த மாதிரிப்பட்டதுக்காக நம்ம கிழக்கு பக்கமாவே இருக்குது. பாத்தீங்கன்னா கண்டிப்பாக kanyakumari மாவட்ட திருக்கோயில்கள்ல அதிகமான கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள போகும்போது சட்டை பனியன் எதுவுமே ஆண்கள் அணியக்கூடாது. அவங்க வந்து மேலாடை இல்லாம தான் வந்து அவங்க வேஷ்டி உடுத்துட்டு போகலாம். அது பாரம்பரியமான சில கலாச்சார விதிமுறைகளை வந்து கடைபிடிக்கிறாங்க. அது போலதான் அந்த திருவிடைக்கோடு மகாதேவர் ஆலயத்திலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இடைக்காட்டு சித்தர் வந்து கோயில்ல வந்து சித்தி அடைந்ததுனால இடைக்காடு இடைக்காடு என்று சொல்லிதான் திருவிடைக்கோடு என்று இந்த திருத்தலத்திற்கு பெயர் வந்ததாக சொல்லுறாங்க. அது மட்டும் இல்ல, கோயில் கருவறை வந்து 3 அடுக்குகளாக மிக சிறப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க.
அந்த முதல் பகுதியில வந்து நந்தி மண்டபமும், அதற்கு அடுத்த மண்டபம் வந்து ஒரு மகா மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கருவறை, அது சுயம்புலிங்கமாக வந்து சுவாமி இங்கே காட்சி தர்றாரு. அந்த கோயில் பிரசாதமா அவங்க வந்து வாழை இலையில வந்து மிக சிறப்பாக சந்தனம், விபூதி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மலர்கள், பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட மலர்கள் எல்லாம் வந்து பிரசாதமா எல்லா பக்தர்களுக்குமே கொடுக்குறாங்க. kanyakumari மாவட்ட திருக்கோயில்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே வாழை இலையில வந்து பிரசாதம் வழங்கப்படுவது வந்து வழக்கமாக இருக்கு. அது போலதான் அந்த திருவிடைக்கோடு மகாதேவர் ஆலயத்திலும் நிறைவாக ஒரு பிரசாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இங்க அருமையான ஒரு இயற்கைகளில் கொஞ்சம் திருவிடைக்கோடு சன்னதியில் வந்து பக்தர்கள் வாய்ப்பு இருப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சிறப்பு பெறலாம்.
என் பேர் அனந்தகிருஷ்ணன் போற்றி. நான் இங்கே ஒரு 15 வருஷமாக வேலை பார்க்குறேன். இது 9வது சிவராத்திரியில் 12 சிவன் கோயில், இது 9வது சிவன் கோயில், வில்லுகுறி சடையப்பர் கோயில்னு சொல்லிட்டு பேர் இதுக்கு. இங்கே வந்துட்டு காலையில் 5 மணிக்கு நட திறக்கும், 9 மணி வரை திறந்துருக்கும். சாயந்தரம் 5லேருந்து 7 வரை.
இந்த கோயில்ல என்னென்ன விழாக்கள் நடக்குது?
இங்கே சித்திரை விசு, சித்திரையிலேருந்து 10 நாளைக்கு திருவிழா இருக்குது. பின்ன மார்கழி மாதம் திருவாதிரைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. அங்கே மிருத்யுஞ்சய ஹோமம் அது ஃபங்க்ஷன்லாம் இருக்குது.
இல்ல
புஷ்பாபிஷேகம் ஆவணி மாதம் வந்துட்டு கடைசி திங்கக்கிழமை வந்துட்டு ஒரு புஷ்பாபிஷேகம் இருக்குங்க.
ஒவ்வொரு சன்னதியும் என்னென்ன பூஜைகள் நடக்குது?
கணபதிக்கு வந்துட்டு சங்கடஹர சதுர்த்தி வந்து விசேஷமாக இருக்கும். நாகருக்கு ஆயில்ய பூஜை, சாஸ்தாவுக்கு வந்துட்டு பங்குனி உத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரத்தில் விசேஷ பூஜை நடக்கும். இங்கே இடைக்கால சித்தர் ஞானம் கிடைச்ச இடம் இங்கே தான். திருவண்ணாமலையில் சமாதி, இங்கே வந்துட்டு ஞானம் கிடையாது. சித்த சம்பந்த சொல்லுவதில் நிறைய பேர் வருவாங்க இங்கே.
அது வந்து என்ன மாதிரி நைவேத்தியம் உங்களுக்கு அந்த சன்னதிக்கு படைக்கிறோம்?
சித்தர் சன்னதியில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், வேறு வச்சு நைவேத்தியம் ஒன்றும் கிடையாது. ஃப்ரூட்ஸு, பழங்கள், கருக்கு, ஆட்டுப்பால் அதெல்லாம் வைப்பாங்க.
என்னென்ன அர்ச்சனைகள் விசேஷமா பண்றோம்?
இங்கே திங்கக்கிழமை தோறும் சுயம்பர அர்ச்சனை நல்ல விசேஷமாக இருக்கும். என்ன சந்தான கோபால அர்ச்சனை, மிருத்யுஞ்சய அர்ச்சனை, பாக்கிய சுத்தி அர்ச்சனை, ஐக்கிய சுத்தி அர்ச்சனை, அர்ச்சனை வித்யா கோபால அர்ச்சனை எல்லாம் நடக்கும். படித்ததுக்காங்க.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.